வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து இந்த குதிரைவாலி அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரிசி தான். அதில் வந்து எப்படி சாதம் வைக்கிறதுன்னு காட்டுறேன். ஒரு கப் அரிசி எடுத்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு அதில் வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து நம்ம சாதாரண ரைஸ் சாப்பிட்றத விட இந்த சிறுதானிய அரிசி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட்லாம். அதனால் இதை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு வந்து ரெண்டு கப்பு நான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். நீங்கள் உப்பு வேண்டான்னா கூட குழம்புல சேர்த்து போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நாங்கள் சாதத்தில் போட்டு குழம்பு கரெக்டாக போட்டுக்குவோம். ஏன்னா தோசைக்கு இதுக்கெல்லாம் குழம்பு எடுக்கிறப்ப உப்பு அதிகமாகிடும். அதனால் எங்கள் வீட்டில் எப்பயுமே சாதத்தில் தனியாக உப்பு போட்டுருவோம். போட்டு பெரிய பர்னரில் வைக்காமல் நடுவில் கொஞ்சம் சின்ன பர்னர் இருக்கும்ல, அதில் வைங்க. அதில் வச்சு ஒரு ரெண்டு விசில் கரெக்டாக ரெண்டு விசில் விட்டால் போதும். குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு விசில் வந்துடுச்சு. திரும்ப ரெண்டாவது விசிலும் வந்துடுச்சு. ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். உடனே ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருங்க. நல்லா ஆறினோடனே ஸ்டீமெல்லாம் வெளியில் போனோடனே அதை இப்போ திறக்கலாம். ரொம்ப ஈஸி. நல்லா சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி அப்படி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் வச்சு நல்லா குழந்தைங்களுக்கு கூட கொடுத்து பழக்கலாம். இதிலே வந்து வெஜிடபிள் ரைஸ் மாதிரி செய்யலாம். இது ஊர்லெல்லாம் வந்து இது எங்கள் பாட்டி வீட்டில் செய்வாங்க. இந்த சாதம் வச்சு அது பார்க்கவே நல்லா மஞ்சள் கலராக இருக்கும் சாதமே. அதில் வந்து கோழி குழம்பு வச்சு தருவாங்க. நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்கும். அது மாதிரி பாருங்கள் எப்படி ஒட்டாமல் கரெக்டாக உதிரியாக வந்திருக்கு. இப்போ எடுத்து சாப்பிட்லாம் பாருங்கள். போட்டு சாம்பார் தான் நான் வச்சுருந்தேன். சவு சவு கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சு வாழைக்காய் வறுத்துந்தான். இதுக்கு வந்து அந்த சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா பருப்பு சாம்பார் நிறைய விட்டு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டா கூட சுகர் கண்ட்ரோலுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு ப பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நல்லா சாம்பார் நிறையா விட்டு எல் வேறு என்ன குழம்பு, நான்வெஜ் குழம்பு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.